இலங்கையினுடைய உள்ளூராட்சி மன்ற தேர்தல்கள் இடம்பெற்று முடிந்துவிட்டன. இப்போது மிகப்பெரிய ஒரு விடயம் சென்று கொண்டிருக்கிறது. ஜூன் மாதத்தினுடைய முதல் வாரத்திலே ஆரம்பிக்க இருக்கின்ற நடைபெற்று முடிந்த தேர்தல்களிலே வெற்றி பெற்ற சபைகளினுடைய ஆரம்ப நிகழ்வுகள் இடம்பெற இருக்கின்றன. முதல் கட்டமாக தவிசாளரை தேர்வு செய்கின்ற அல்லது தலைவரை தேர்வு செய்கின்ற அல்லது நகர பிதாக்களை தேர்வு செய்கின்ற அல்லது மேயர்கள் என்று சொல்லுவோம், நகர சபைகள் எடுத்துக்கொண்டால், மாநகர சபைகள் எடுத்துக்கொண்டால், அதே போல பிரதேச சபைகளினுடைய தலைவர்கள், இவர்களை தெரிவு செய்கின்ற நிகழ்வு இடம்பெற இருக்கிறது. இதன் போதுதான் ஆட்சிகள் மாறுகின்ற சந்தர்ப்பங்கள் இடம்பெறும். முன்னூற்று முப்பத்து ஒன்பது சபைகள், முன்னூற்று நாற்பத்தி ஒரு சபைகள், அதிலே முன்னூற்று முப்பத்தொன்பதற்கு தேர்தல்கள் நடைபெற்றன. இந்த முன்னூற்று முப்பத்தொன்பதிலே கிட்டத்தட்ட இருநூற்று அறுபத்து எட்டுக்கும் மேற்பட்ட சபைகளை வென்றது தேசிய மக்கள் சக்தி, அதாவது அரசாங்கம். ஆனால் இந்த சபைகளிலே வெறும் தொன்னூற்று நான்கு சபைகளில் மாத்திரம்தான் தனி ஆதிக்கம் அவர்களுக்கு இருக்கிறது. பதினைந்துக்கும் மேற்பட்ட அல்லது கிட்டத்தட்ட இருபதுக்கும் அண்மித்த சபைகளிலே ஆளும் கட்சி எதிர்கட்சி இரண்டுமே சம எண்ணிக்கையான ஆசனங்கள். ஆகவே அதனுடைய தீர்மானம் என்பது மிக தீர்க்கமானது. இதர நூற்று இருபது அல்லது நூற்று அதற்கும் மேற்பட்ட சபைகளிலே அதிகாரம் என்று வருகின்ற போது அது அங்கே மிகப்பெரிய ஒரு கேள்வி ஏற்படுத்தி விட்டிருக்கிறது. அது ஆளும் கட்சியின் ஆசனங்களை விட எதிர்க்கட்சிகளினுடைய ஒன்று சேர்ந்த ஆசனங்களின் எண்ணிக்கை அதிகம். மிகப்பெரிய ஒரு, அதாவது அரசாங்கம் வெற்றி பெற்ற சபைகளில் பெரும்பாலானவைகளிலே அரசாங்கத்துக்கு ஆட்சி செய்ய முடியாத ஒரு சூழல். இந்த நிலையில்தான் இப்போது கிடைத்திருக்கக்கூடிய சில தகவல்களை வைத்து பார்க்கின்ற போது எதிர்க்கட்சிகள் அனைத்துமே இப்போது ஒன்று சேர்வதற்கு தீர்மானித்திருக்கின்றன, தங்களுடைய சில சில விடயங்களை வைத்துவிட்டு. உதாரணமாக கொழும்பு மாநகர சபை எடுத்துக்கொண்டோம் என்றால் இப்போது அங்கே ஐக்கிய மக்கள் சக்தி தலைமையிலான அரசாங்கத்தினை திட்டவட்டமாக அமைப்போம் என்று அவர்கள் அறிவித்திருக்கிறார்கள். ஆனாலும் கூட ஒரே ஒரு சுயாதீன குழு அதற்கு எதிர்ப்பு தெரிவித்திருக்கிறது. என்றாலும் அதனுடைய எண்ணிக்கையையும் புறந்தள்ளிவிட்டு பார்த்தோம் என்றால் எதிர்க்கட்சிக்கு அதிக ஆசனங்கள் இருக்கின்றன. இந்த நிலையிலே அரசாங்கம் விலை கொடுத்து எதிர்க்கட்சியின் உறுப்பினர்களை வாங்குவதற்கு தீர்மானித்திருக்கிறது என்று பரவலான ஒரு குற்றச்சாட்டு இருக்கிறது. ஆனால் அதற்கான ஆதாரங்கள் இல்லை. எதிர்க்கட்சிகள் ஆளும் அரசாங்கத்தை புறந்தள்ளி ஆட்சி அமைக்க முடியாது என்று அமைச்சரும் சபை முதல்வரும் மிக முக்கியமான அரசாங்கத்தினுடைய உறுப்பினர்கள் ஒருவருமான பிமல் ரத்நாயக்க தெரிவித்திருந்தார். அவர் தெரிவித்திருந்தார். டில்வின் சில்வாவும் இந்த கருத்தை தெரிவித்திருந்தார், மக்கள் விடுதலை முன்னணியினுடைய செயலாளர், பிரதான செயலாளர். தோற்றவர்களுடன் சேர்வு இல்லை என்று தென் பகுதிகளிலே. அப்போது அதே அவர் குறிப்பிட்டிருந்தார், வடபகுதிகளில் ஏற்கனவே தேசிய மக்கள் சக்தி தோற்றுவிட்டது, ஆட்சி அமைப்பதற்கு தங்களை அழைக்கிறார்கள் என்று. அவர் கூறுவதிலே ஒரு நியாயத்தை வைத்து பார்த்தோம் என்றால் அவர் கூறுகிறார், தோற்றவர்களுடன் சேர்ந்து ஆட்சி அமைப்பது முறையானதல்ல, மக்கள் அவர்களை நிராகரித்து விட்டார்கள் என்று.
தென்பகுதியில். அதே நியாயத்தை வடபகுதியிலும் வைத்துவிட்டால் அரசாங்கத்தை அங்கே மக்கள் நிராகரித்து விட்டார்கள். அப்படியானால் இவர்கள் ஏன் எதற்காக சேர்ந்து அவர்கள் ஆட்சி செய்ய வேண்டும் என்றால் இவர்களும் நிராகரிக்கப்பட்டவர்கள் அல்லவா? தெற்கிலே இதர கட்சிகள் நிராகரிக்கப்பட்டவர்கள் என்று அரசாங்கம் கருதுமாக இருந்தால் வடக்கிலே அவர்களும் நிராகரிக்கப்பட்டார்கள் என்பதனை அரசாங்கம் ஏற்றுக்கொள்ளப்பட ஏற்றுக்கொள்ள வேண்டும். அப்படியானால் அவர்களுக்கும் சேர்ந்து ஆட்சி செய்ய முடியாது. இந்த நிலையிலே அதிகாரத்தை பெற்றுக்கொள்வதற்கு எதிர்க்கட்சிகள் ஒன்று சேர்வது என்பது அவர்களுடைய சுதந்திரம். ஏனென்றால் வாக்குகளை பார்த்தோம் என்றாலும் கூட எதிர்க்கட்சிகளின் ஒன்றிணைந்து செயற்படுகின்ற போது அதிகமாக இருக்கிறது. அது அவர்களை முடியாது என்று சொல்ல முடியாது. ஏனென்றால் இதிலே இந்த புதிய உள்ளூராட்சி விதிமுறைகளின் பிரகாரமாக தேர்வு முறையின் மூலம் அறுபது வீதமும் நியமன முறையின் மூலம் நாற்பது வீதமும் என்ற ஒரு தொகுதி பங்கீடு இருக்கிறது. அதன் காரணமாகத்தான் தோற்ற கட்சிகளுக்கும் சற்று அதிகமான போனஸ் ஆசனங்கள் வந்து சேர்கின்றன. இதன் காரணமாகத்தான் ஒரு உறுதியற்ற ஆட்சி முறைமை அங்கே இருக்கிறது. இருந்தாலும் கூட அதனை இப்போது ஒன்றும் செய்ய முடியாது. ஏனென்றால் இந்த முறைமையில் தான் அடுத்த ஐந்து வருடங்கள் இந்த உள்ளாட்சி சபைகள் செல்ல வேண்டும். அப்படிப்பட்ட நேரத்திலே அரசாங்கம் வென்ற இடங்களில் ஆட்சி அமைக்கப் போவது பெரும்பாலும் எதிர்க்கட்சிகள். இதுதான் இப்போதைய நிலைமையாக இருக்கிறது. ஆகவே அரசாங்கம் வென்ற தேர்தலிலே வாக்குகளை பெற்ற அரசாங்கம் அவ்வளவு கஷ்டப்பட்டு வென்ற சபைகளை இலகுவாக எதிர்க்கட்சிகள் இப்போது ஆட்சி பிடிப்பதற்காக தயாராக இருக்கின்றன. அப்படி ஆட்சி மாறுகின்ற பட்சத்திலே அரசாங்கத்தினுடைய மிக பெரிய வலுவிழப்பாக அது கருதப்படும். அதுதான் மிக முக்கியமானது. தொடர்ந்து இணைந்திருங்கள் அன்பான நேயர்களே.